முன்னிலை உரை நிகழ்த்த திருக்குறள் ராப்பா ஞானவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி என்பது தமிழகத்தில் தமிழுக்காக தமிழ் சரியாக பேசுகின்றார்களா என்பதை மாணவர்கள் வைத்து நடத்துகின்ற ஒரு விழா. இந்த நிகழ்ச்சி இந்த நாளில் அமைந்திருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி இது. காரணம் என்னவென்று சொன்னால், நான் வந்து வேலைப்பாடி போகணும், எப்படி போகணும்னு கேட்டால் நம்ம சொல்கிறோம், இரண்டாம் நம்பர் இரண்டாம் எண் பேருந்தில் போனீங்கன்னா நீங்கள் வேலைப்பாடி போயிடலாம் அப்படின்னு சொன்னால், ஆ அப்படின்றார். இரண்டாம் எண் பேருந்தில் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஆ என்றார். ரெண்டாம் நம்பர் பஸ்ஸில் போங்க அப்படின்னா, ஓ அப்படி சொல்லுங்க, என்னென்னு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்றாங்க. அதனால் வந்து என்னென்னா, தமிழ் என்பது தூய தமிழ் என்பது மிக நமக்கு உலகத்திலே எங்கும் இல்லாத ஒரு மொழியாகும். முதலிலே உலகம் தோன்றிய பொழுது இங்கு முக்கால் பங்கு தண்ணீரும் கால் பங்கு நிலமாக இருந்தது. அதன் பிறகு அந்த காற்று, நீர், நிலம் எல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பாக ஒரு பெரட்டை என்ற ஒரு இனம் தண்ணீரில் தோன்றியது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தண்ணீரிலும் தரையிலும் இருக்கின்ற தவளையாக உருமாறியது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து குரங்காக, பிறகு மனிதனாக மாறியது. இப்படி குரங்கிலிருந்து பிறந்த மனிதன் என்பவன், குரங்கு இப்போது எப்படி இருக்குமோ வளைந்திருக்குமோ அப்படி தான் இருந்தான். அதன் பிறகு அவன் நிமிர்ந்து மனிதனாக நிற்பதற்கு ஏழரை லட்சம் வருஷங்கள் ஆகின. அந்த ஏழு லட்சம் வருஷம் தொடங்கி அவன் மனிதனாக நின்று பேசிய முதல் மொழி தமிழ் மொழி. அந்த மனிதன் தோன்றிய இடம் லெமுரியா கண்டம், இன்றைக்கு இருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டம். பிறகுதான் அனைத்து மொழிகளும் இங்கு தோன்றியது. அந்த மொழிக்கு இன்று தமிழ் மொழி நாள் என்று வைத்திருக்கின்றோம். அப்படி என்றால் நாம் எவ்வளோ பின்தங்கி இருக்கின்றோம் என்பதை எண்ணி பார்த்து இங்கு வந்திருக்கின்ற மக்களை பார்க்கின்ற பொழுது, மாணவர்களை பார்க்கின்ற பொழுது, இனி வேலூரிலே தூய தமிழ் உலாவும் என்று நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும்.
தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Alagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.